எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலின் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு பயனினை கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டால், ஜனவரி மாதம் 13ஆம் தேதி, தமிழ் மாதத்தில் சொன்னோம்னா மார்கழி 29வது நாள், மார்கழி பௌர்ணமி திருநாள். இந்த திருநாளாகப்பட்டது போகி பண்டிகை எனும் ஒரு நல்ல நாளையும் ஆருத்ரா தரிசனம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு திருநாளையும் தாங்கி வருகிறது. இந்த நாளில் நாம் சில விஷயங்களை செய்ய வேண்டும். இதே நாளில் சில விஷயங்களை நாம் மறந்தும் செய்யவே கூடாது. அப்படி செய்தோம் என்று சொன்னால் பெரும் பாவமும் தோஷமும் வந்து சேரும். இந்த திதிகளிலேயே பௌர்ணமி திதியைத்தான் ரொம்ப விசேஷமான திதியா நாம சொல்றோம். அமாவாசை திதி என்பது முன்னோர்களுக்கான திதி. பௌர்ணமி திதி என்பது முன்னோர்கள் தெய்வமாகறாங்க இல்லையா, குலதெய்வமா, அந்த குலதெய்வ வழிபாட்டுக்கு உரிய திதி, தெய்வங்களின் பரிபூரண வழிபாட்டிற்கு உரிய திதி. பேர்பட்ட இந்த பௌர்ணமியில் மார்கழி மாத பௌர்ணமி என்பது சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் நான் மாதங்களில் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். இந்த மார்கழி மாதத்தை பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் மாதமாகவே நாம் வணங்குறோம். அவரினுடைய நாமங்களை சொல்லி விரதங்களை இருந்து வழிபட்டோம் என்று சொன்னால் சிறப்பு வாய்ந்த நன்மைகள் கிடைக்கும். அப்பேற்பட்ட இந்த பௌர்ணமியில் இந்த முறை ஆருத்ரா தரிசனம் மற்றும் போகி பண்டிகை மற்றும் திங்கட்கிழமையோடு இது கூடி வருது. பொதுவா இந்த ஆருத்ரா தரிசனமாகப்பட்டது சிவனாருக்கு உகந்தது. சிவனின் உரிய கிழமை திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமையில் சிவனுக்கு உரிய பிரதோஷம் வந்தாலோ, ஆருத்ரா தரிசனம் வந்தாலோ, சிவராத்திரி வந்தாலோ ரொம்ப சிறப்புங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு. அற்புதம் வாய்ந்த பலன்களை அதை உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய ஒரு திருநாளாக அது சொல்லப்படுது. இப்பேற்பட்ட நாளில் நாம் சில விஷயங்களை செய்யக்கூடாது. இது ஒரு சுப நாள்னு தெரிஞ்சு போச்சு. அந்த நாளில் நம்ம சில விஷயங்களை செய்யக்கூடாது இல்லையா? அது என்ன அப்படின்னு நாம பார்ப்போம். என்ன அப்படின்னு பார்த்தா, சிவனாரை சந்திரனோடு நாம் ஒப்பீடு செய்கிறோம்.
திங்கக்கிழமைங்கிறது சந்திரனுடைய கிரகத்தின் நாள், அன்று தான் சிவனுக்கும் உரியது. சிவன் பெருமானுடைய சிரசிலே அமர்ந்தவர் சந்திரன், பிறையை சூடியவர் சந்திரன். அவருடைய தானியம் அரிசி, சந்திரனின் தானியம் அரிசி. இந்த அரிசியை நாம் இந்த பௌர்ணமியில், பொதுவாக எல்லா பௌர்ணமியுமே இதை நீங்கள் கடைபிடிக்கணும். அப்படி இல்லைன்னா கூட இந்த முறை இந்த ஆருத்ரா தரிசனம் மற்றும் போகி மற்றும் பௌர்ணமி இத்தனை நாளும் சிறப்பாக வர இந்த நாளில் அரிசியை நீங்கள் தண்ணியில் ஊற வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்து களையும் போது அந்த தண்ணீரில் அரிசியை கொட்டி கழுவி நீங்கள் கீழே ஊற்றுறீங்க இல்லையா, அப்படி ஊற்றும் போது அந்த தண்ணியில் அரிசி பருக்கை சிந்தாமல் ஊற்ற வேண்டும். ஊறிய அரிசியோ அல்லது சாதாரண நெல்மணிகளோ வீணாக அன்றைய நாளில் போகக்கூடாது, வேஸ்ட் ஆகக்கூடாது. தானியத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. முக்கியமாக அரிசி தானியத்தை வேஸ்ட் பண்ணவே கூடாது. அப்படி வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் சிவனாரினுடைய கோபத்திற்கு ஆளாவீர்கள். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, அரிசியை தண்ணியில் போட்டு ஊற வைக்கிறீங்கன்னா வடிக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக வடிங்க, கொஞ்சம் பார்த்து வேஸ்ட் பண்ணாத மாதிரி வடிங்க. சரிங்களா? இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதே நேரத்தில் அன்றைய திருநாளில் எக்காரணம் கொண்டும் கடன் வாங்கக்கூடாது. தலைபோற காரியமாக இருந்தாலும் அமாவாசை பௌர்ணமி இந்த ரெண்டு திதிகளில் கடன் வாங்கக்கூடாது. ஏன்னா இந்த கடன் வாங்கும்போது நம்மளுடைய மனோநிலையும் கரெக்டாக இருக்கணும், நம்ம சுற்றி இருக்கிற சூழ்நிலையும் கரெக்டாக இருக்கணும். நாம் ஸ்டெடியாக இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிற சூழ்நிலையும் சரியாக இருக்கணும். இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இயற்கையாகவே மனிதனின் மனநிலை ஒரு நிலையில் இருக்காது. அதீத பதட்டம், அதீத அவசரம், அதீத பயம் ஆகியவை இயற்கையாகவே அந்த நாளுக்கு உங்களுக்கு வரும். அதனால தான் சொல்லுவாங்க பெரியவங்க, இன்னமும் கூட கிராமங்களில் இந்த பழக்கம் இருக்குது, அமாவாசை பௌர்ணமி நாட்களில் ரொம்ப நேரம் வெளியே சுற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இருட்டு வேலையில். அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமி நாட்களில் ரொம்ப கடினமான வேலைகளை செய்யக்கூடாது, கொஞ்சம் டேஞ்சர் அப்படின்னு சொல்கிறது இதனால தான். அதனால் அன்றைய நாளில் நாம் கடன் வாங்குவதும் முக்கிய முடிவுகளை எடுப்பதும், அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான முடிவுகள்லாம் எடுப்போம். மற்ற நாள்லாம் கம்முன்னு இருப்போம். அமாவாசை பௌர்ணமி நாள் மட்டும்தான் முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு நாம் வந்து யோசிப்போம். இது தவறு.
அமாவாசை பௌர்ணமி நாட்களில் முழு இறை சிந்தனையோடு நாம் இருக்க வேண்டும். இறைவனை வேண்டி வணங்கி இருக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். அப்படி எடுத்தோம் என்று சொன்னால் அது தவறாக போவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இந்த மார்கழி பௌர்ணமி திருநாளில் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று சிவபெருமானை வணங்கி அதே கோயிலில் உக்காந்து வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தபடி அந்த கோயிலில் உட்காந்து ஓம் நமச்சிவயங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லிடுங்க. எவ்வளவு வேலை இருந்தாலும் சரி, எவ்வளவு பிஸி ஷெடியூல்லே நீங்கள் இருந்தாலும் சரி, அட்லீஸ்ட் ஒரு ஆஃப் அன் அவர் ஒதுக்கி காலையில் சொன்னாலும் சரி, மாலை நேரத்தில் சொன்னாலும் சரி, இந்த ரெண்டு வேலைகளில் உங்களுக்கு எந்த டைமிங் ஏற்புடையதாக இருக்கிறதோ அந்த டைமிங்கில் சிவாலயம் போயிட்டு உட்காந்துட்டு சிரத்தையோட ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்லுங்க. ஏன்னா ஆருத்ரா தரிசன நன்னாளில், பௌர்ணமி திருநாளில், போகி பண்டிகை நன்னாளில், திங்கட்கிழமை திருநாளில் எவ்வளவு நன்மைகள் நிறைந்த விஷயங்கள்லாம் வருது பாருங்க. இது எல்லாம் கூடி வரக்கூடிய இந்த அற்புதமான நாளிலே அந்த சிவாலயத்தில் உட்கார்ந்து நாம் ஓம் நம சிவாய மந்திரத்தை ஒரு முறை சொன்னால் அதை நீங்கள் 1000 முறை சொன்னதற்கு சமம். மாந்திரீக சாஸ்திரமே அப்படிதான் சொல்லுது. என்ன சொல்றாங்க மாந்திரீக சாஸ்திரத்துல? எவர் ஒருவர் அமாவாசை பௌர்ணமி திதியில் ஒரு மந்திரத்தை சொன்னாலும் அந்த மந்திரம் 1000 முறை சொன்னதற்கு ஒப்பானதாக கருதப்படும். அதனாலதான் அந்த அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல தெய்வங்களினுடைய மந்திரங்களை சொல்லி சித்தி பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்லுவோம். ஸோ ஓம் நமச்சிவாய மந்திரத்தை நீங்க 108 முறை சொன்னீங்கன்னா 108 × 1008 எவ்வளோன்னு நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. அவ்வளோ முறை சொன்னதுக்கு சமம். ஸோ அன்றைய நாளில் இதையும் செய்யுங்க. மது, மாது, சூது ஆகியவை தவிர்க்க வேண்டும். அசைவத்தை தவிர்க்க வேண்டும். இது காமனாக எல்லாருக்கும் சொல்கிற விஷயந்தான். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்களை செய்யுங்க, செய்து பயனடையுங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.